Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
ஆனா நேத்து ட்ரேடர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் உற்சாகம் குறைஞ்சிருக்கும் சார். ஏன்னா sensex ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு பாயிண்ட்டுக்கு இறங்கிருக்கு சார். நிப்டியும் முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேல இறங்கிருக்கு, முன்னூத்தி ஐம்பத்தி மூணு.
இதோட வார்னிங் கார்த்திக், நம்ம சண்டே அந்த Opening Bell ரவுண்ட் அப்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், மார்க்கெட் கன்சால்டேட் ஆகுது, இதுக்கு பிரேக் அவுட் வந்து ரெண்டு திசையிலும் நடக்கலாம். இந்த லெவலுக்கு மேலே போச்சுன்னா அது அப் சைட் பிரேக் அவுட், இந்த லெவலுக்கு கீழே போனால் நமக்கு டவுன் சைட் பிரேக் அவுட்ன்ற ப்ரிப்பரேஷன் வந்து ஆல்ரெடி நம்ம செஞ்சிட்டோம்.
ஆமா சார், கரெக்ட்.
ஸோ அதுக்கு வந்து ஒன் இரண்டாவது வந்து சந்தையோட பேசிக் நேச்சர் இதுதானே கார்த்திக், அது மேலேயும் செல்லும் கீழேயும் செல்லும்.
ஆமா சார். ஆனா இந்த இன்னைக்கு ஏப்ரல் ரெண்டு எல்லாரும் பயத்துடன் எதிர்பார்த்த நாள் வந்துருச்சு. Selling pressure அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
Selling pressure இல்லை, அதாவது நான் எப்பவுமே சொல்றது அதுதான். இப்போ முக்கியமா ஒரு குறிப்பிட்ட இந்த டேரிஃப்ன்ற வார்த்தை வந்து ஒரு நெகட்டிவ் வார்த்தைன்றது கடந்த ஒரு பத்து நாளா நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் டெய்லி நான் சொல்றேன். அது நீங்க வித்தியாசமா கேள்வி கேட்டாலுமே பதில் வந்து அது ஒண்ணுதான், நான் ஸ்டெடியா சொல்லிட்டு இருக்கிறது ஒண்ணு. டேரிஃப்ன்ற வார்த்தை அப்படின்றது ஒரு நெகட்டிவ் கொனடேஷன் இருக்கக்கூடிய வார்த்தை. நெகட்டிவ்னா இந்த டேரிஃப் போட போறாங்க, அது பத்து பர்சன்டோ நாற்பது பர்சன்டோன்றதுக்கு அடுத்த கேள்வி. பட் டேரிஃப் வரப்போதுனாலே அது நெகட்டிவ் சந்தையின் போக்கு வந்து அதோட பிரதிபலிப்பு வந்து கொஞ்சம் இறக்கத்தில் சந்திக்கக்கூடிய அந்த பிரதிபலிப்பு தான் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு வரோம். ஸோ நேற்றைய தினம் வந்து இது எதிர்பார்த்திருக்க வேண்டிய ஒரு ஒரு மூவாக தான் எனக்கு தோன்றுறது. இது வந்து சர்ப்ரைஸ் பேக்கேஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ரெண்டு மூணு நாளாக நமக்கு வந்து அந்த இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது புள்ளிகள் தாண்டாமல் இருக்கும் பொழுது, அது மேல் நோக்கி செல்லாமல் இருக்கும் பொழுதே நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆயிருந்தோம். அப்பா இது வந்து கன்சால்டேட் ஆகுது, நானூறு டுவெண்ட்டி த்ரீ ஃபோர் ஹண்ட்ரட் இருபத்தி மூவாயிரத்தி நானூறுன்ற டெஸ்ட் ஆகுது. நேற்றைய தினம் நிகழ்ச்சியில கூட நீங்க கேட்கும்போது நான் சொன்னேன், ஒருவேளை இது பிரேக் ஆச்சுன்னா மறுபடியும் இருபத்தி மூவாயிரம் புள்ளிகளுக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்துல இன்னொரு நேர் கேட்டார், ஞாபகம் இருக்கா, இருபத்தி நாலாயிரம் புள்ளிகள் எப்படி அது செல்லுமான்றது எப்படி நான் தெரிஞ்சுப்பேன் அப்படின்றது.
ஆமா சார், ஆமா சார்.
அதுக்குள்ள முக்கியத்துவமும் நம்ம சொல்லி இந்த க்ளோசிங் ப்ரைஸை பாருங்க, அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இண்டிகேட்டரா இருக்கும் அப்படின்றது. ஸோ நேற்றைய தினம் எஸ், பொதுவாகவே இந்திய நாட்டு முதலீட்டாளர்களுக்கு வந்து சந்தை வந்து இறக்கத்தை சந்தித்தால் கொஞ்சம் உற்சாகம் குறையும். நீங்க சொன்னது வாஸ்தவம் தான். பட் அப்படி குறையக்கூடாது. ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் சந்தைன்றது இரண்டு திசையிலையும் செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கும் நாள் மே மேல் நோக்கி செல்லும் பொழுதும் நம்ம வர்த்தகத்தை செய்ய தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஒரு இறக்கத்தை சந்தித்தாலும் அதிலிருந்து லாபத்தை எப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம ஒரு கைவசம் அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம கையில இருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல விரும்புறேன்.
இன்னைக்கு நீங்க மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்ல போறதை வச்சுதான் சார் உற்சாகமா இருக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும்.
நான் சொல்லி மார்க்கெட் டைரக்ஷன் மாற்ற முடிஞ்சதுன்னா அது வந்து அது வந்து ரொம்ப
கொஞ்சம் பாசிட்டிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி இருக்கும் சார் இன்னைக்கு market?
அது அதாவது இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. சார்ட்ல நம்ம என்ன பார்க்குறோமோ, அதாவது ஒரு ஒரு பொதுவாக அதான் நீங்க சொல்றீங்களே, நான் வந்து கிரிக்கெட்டை வந்து உதாரணம் சொல்றேன், இந்த தடவை மெடிக்கல் ப்ரொஃபஷனை உதாரணமா சொல்றேன். அப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் மக்கள். அதாவது பொதுவாக நம்ம வந்து ஒரு டாக்டர் கிட்ட போறோம்னா சரி, நம்ம வந்து அந்த டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம், ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் டெஸ்ட், அது இசிஜியா இருக்கலாம், மேபி பிளட் டெஸ்டாக இருக்கலாம், what ever. அந்த பிளட் டெஸ்ட்ல இருக்கிறது தான் அந்த டாக்டரை கூறுவார். அது பிரச்சனை கவலைக்கிடமாக ஒன்றும் இல்லை அப்படின்றது அந்த சார்ட்ல இருந்தால் அது அப்படியே தான் டாக்டர் சொல்லுவார். பட் அதில் வந்து நமக்கு அந்த டாக்டருக்கு வந்து ஒரு இம்பேலன்ஸ், ஒரு அவுட் ஆஃப் பிளேஸாக இருக்கக்கூடிய ஒரு சில பேராமீட்டர்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு அதை வட்டம் போட்டு சொல்லுவார், பா இதை பார்த்துக்குங்க, இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, கொஞ்சம் எக்ஸசைஸ் கூட செய்யுங்க, இல்லை கொஞ்சம் பயிற்சி பாருங்க, இல்லை டயட்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்றது. ஸோ அதே போல தான் நம்ம ஒரு ஒரு டெக்னிக்கல் சார்ட் அடிப்படையில் நம்ம வந்து சார்ட்டை பார்க்கும்போது உற்சாகமாக இருக்கக்கூடிய செய்தியை சொல்லணும்னு விருப்பப்பட்டாலுமே அந்த சார்ட்ல என்ன இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ இன்றைய தினம் வந்து நீங்கள் பார்க்க போங்கன்னா முக்கியமாக நேற்றைய தினத்தோடைய லோ நீங்கள் எடுத்து பாருங்க, இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளிகள் அப்படின்ற நிஃப்டி லோ வந்து இருபத்தி ஓராம் தேதி மார்ச் இருபத்தி ஓராம் தேதி எட்டுனா அதே லோ லெவலுக்கு தான் திருப்பி வந்திருக்கிறது. ஸோ இதுலேருந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறது, இருபத்தி ஓராம் தேதி மார்ச்லேருந்து நேற்றைய தினம் வரை அந்த மேல் நோக்கி செல்லக்கூடிய அந்த சந்தை பழையபடி எந்த லெவலில் இருந்ததோ அதே லெவலுக்கு திருப்பி வந்துச்சு. So this is the first thing. So இந்த லெவல் வந்து ரொம்ப குரூஷியல். இது வந்து ரெண்டாவது டெஸ்ட். இரண்டாவது டெஸ்ட் வந்து நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடும். ஸோ அந்த இரண்டாவது டெஸ்ட் நேற்றைய ஒரு ஒரு லெவல் சப்போர்ட் ஆகி, ஆனால் நேற்றைய தினம் நீங்கள் நிஃப்டி க்ளோஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளிகள், which means அந்த லோலேருந்து ஒரு முப்பது புள்ளிகள் ஏறி தான் அது க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைய தினம் அந்த டவுன் சைட் ப்ரெஷர் கண்டினியூ ஆகக்கூடிய வாய்ப்பு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட், முதல் டெஸ்ட் வந்து அந்த இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பது அப்படின்ற லெவலை வந்து டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மூவாக தான் இருக்கும். அதையும் தாண்டி அந்த லெவல் வந்து ஹோல்ட் ஆகலை, அந்த சப்போர்ட் நிற்கலை அப்படின்னு நம்ம பார்த்தோமானால், ஏன்னா நேற்று வந்து Selling pressure வந்து மிகவும் ஹையாக தான் இருந்தது. நீங்கள் கூட கவனிச்சிருப்பீங்க, நேர்கள் எல்லாம் கவனிச்சிருப்பாங்க, அந்த டவுன் சைட் மூவ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, அது டவுன்லேயே இருந்தது. ரிகவரிக்கான ஒரு ஒரு ஆப்ஷனை வந்து சந்தை வந்து கொடுக்கவில்லை. ஸோ அப்படி இருக்கையில் அந்த இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பது புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தாண்டி சந்தை இறக்கத்தில் சென்றால் அடுத்த சப்போர்ட்ன்றது இருபத்தி மூவாயிரத்தி எழுபது புள்ளிகள், twenty three zero seven zero. இதுதான் அடுத்த ஒரு பேண்ட் சப்போர்ட் பேண்ட் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
ஸோ அது வந்து டெஃபினட்டாக அந்த zero seven zero to zero nine zero இருபத்தி மூவாயிரத்தி எழுபது டு தொண்ணூறு அந்த பேண்ட்வித்துக்குள்ளான இருக்கக்கூடிய சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ண பண்ண வாய்ப்புகள் இருக்கிறது. அதையும் தாண்டி இருபத்தி மூவாயிரம் புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கும் டெஃபினட்டாக நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்க வேண்டும் என்றது தெரிஞ்சு நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே சைடில் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் இவ்வளோ நாளாக நம்ம தொடர்ச்சியாக நம்ம நிகழ்ச்சி கேட்டு வரவங்களுக்கு இது தெரியும், இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு அப்படின்ற ஒரு இலக்கு இல்லை எண்ணூறு புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை வந்து நம்ம ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பேண்டாக கூறியிருந்தோம். ஆனால் நேற்றையோடைய இறக்கத்தை பார்த்தோம்னால் அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை இன்னும் கொஞ்சம் நம்ம இறக்கியிருக்கோம். ஸோ தற்போதைய நிலைமைக்கு இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஒரு இலக்கு, twenty three five hundred as a level of resistance அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம ரெசிஸ்டன்ஸ் லெவலும் குறைக்கிறோம், சப்போர்ட் லெவலையும் இறக்குறோம். Which means சந்தையின் போக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன், சார்ட்டின் அடிப்படையில் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு இறக்கத்துடைய ப்ரெஷர் அந்த சந்தை மேல் இருக்கும். அட்லீஸ்ட் இன்றைக்கும் நாளைக்கும் அந்த அந்த ப்ரெஷர் கண்டினியூ ஆகக்கூடிய வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்கிறது. சரி, இது எப்படி மாறும் அப்படின்னு கேட்டால் இன்றைய தினத்தோடைய க்ளோஸ் நாம் பார்க்க வேண்டும். இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்துக்கு மேலாக க்ளோஸ் செய்தால் செய்தால் தென் ஃபர்ஸ்ட் சைன் வந்து நமக்கு ஓகே ஒரு ரிகவரி மோட்ல வருகின்ற வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த நேற்றைய தினத்தோடைய ஹை அண்ட் லோவை விட இன்றைய தினத்தோடைய ஹை அண்ட் ஹை அண்ட் low இன்னும் கொஞ்சம் ஏறி இருந்தால் டெஃபினட்டாக நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டிங்காக இருக்கும். பட் தற்போதைய நிலைமைக்கு இன்றைக்கு நாளைக்கு நம்மளோட எதிர்பார்ப்பு இப்போதே இருக்கக்கூடிய சந்தையின் சார்ட் பிரகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ப்ரெஷர் அந்த டவுன் சைட் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை இந்த ரேஞ்சுக்குள்ளே கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் டெஃபினட்டாக இருக்குது. ஸோ இதுதான் நம்ம ப்ரிப்பரேஷனாக இருக்கணும் இந்த தினம் வர்த்தகத்துக்குள் நுழையும் போது.
சார், இந்த Selling pressure வந்து எதனால உருவாயிருக்கு சார்? அந்த டாரிஃப் தானா? Trump டாரிஃபா?
இல்லை இல்லை Trump tariff வந்து இது வந்து புதுசு கிடையாது. நம்ம அவர் வந்து ஜான்வரியிலேருந்து இதுதான் பேசிட்டு இருக்காரு. இப்போ மூணு மாசமா இதுதான் கேட்டுருக்கிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அது மட்டும் டாரிஃப், பட் பட் அதுவும் ஒரு காரணியாக நம்ம சொல்லலாம். டெஃபினட்டா எந்த எப்படி வரும் அப்படின்றத நமக்கு தெரியாது. இதன் அடிப்படையில் நமக்கு என்ன தெரிஞ்சு கொள்ள வேண்டுமானால் இந்த எஃப்ஐஐஸோடைய பேட்டர்ன் வந்து நீங்க ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நம்ம டெய்லி கூறுகிறோம், ரவுண்ட் வீக்லி ரவுண்ட் அப்லேயும் சொல்கிறோம், சம்மரி பண்ணி சொல்கிறோம். பட் இந்த இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்துக்கும் மேலான கேஷ், ஐயாயிரம் கோடிக்கும் மேலாக நேற்று கேஷ் செக்மெண்ட்ல நெட் செல்லராக வந்திருக்காங்க. ஸோ புது ஃபினான்சியல் இயருடைய அந்த முதல் தேதி அன்றே அவங்க அதுக்கு அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏப்ரல் ஃபர்ஸ்டாக இருந்தாலும் சரி, புது ஃபினான்சியல் இயர் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அது அவங்க அவங்களுடைய நோக்கம் லாபம். நேற்றைய தினம் இந்த கவலை வரும், இந்த டாரிஃப் வரும், வர இருக்கிறது, அதனால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? இது வரைக்கும் சந்தையில் நான் செய்த லாபத்தை சந்தையை விட்டு நான் வெளியேற்றேன். ஸோ நேற்றைய தினம் வந்து ஐயாயிரம் கோடிக்கு மேலாகவும் அவங்க வந்து நெட் செல்லராக கேஷ் செக்மெண்ட்ல வந்து வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் Selling Pressure, Profits வந்து எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் வந்து பொதுவாக எஃப்ஐஐ செல்லிங் லெவலை விட அதிகமாக வாங்கக்கூடிய டிஐஎஸ், நீங்கள் ஆறு மாசமா நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். எப்பவுமே இவங்க ஐயாயிரம் விற்றா அவங்க ஏழாயிரம் கோடிக்கு வாங்குவாங்க. பட் நேற்றைய தினம் வந்து ஒரு மூவாயிரம் டு நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மட்டுமே, இரண்டாயிரம் கோடி டு நாலாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே அவங்க நெட் பையராக வந்து கேஷ் செக்மெண்ட்ல இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த அச்சம் வந்து மனதில் இருக்கிறது, நம்ம வாங்கி சிக்கக்கூடாது, அதனால் முதலீடுகள் வந்து மாட்டக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்களும் குறைவாக பை அண்ட் இவங்க வந்து Selling pressure, ஏன்னா இந்த டேரிஃப் வர இருக்கிறதுன்ற ஒரு நோக்கத்தோடு Selling pressure அதிகரிக்கும். So this is the reason for selling. அந்த லாபத்தை வந்து அந்த சந்தையை விட்டு வெளியேற்றாருங்க. டு வெயிட் அண்ட் சி, அது அடுத்தது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், காத்திருந்து பார்ப்போம் இது எப்படி இந்த டேரிஃப் பிளே அவுட் ஆகும். ஸோ நேற்று தினம் யூஎஸ்லேருந்து நம்ம பார்த்தோம்னா ரெண்டு விதமான செய்தி. ஒன்று வந்து ஃப்ளாட்டாக, அதாவது ஒரு ஃப்ளாட் டேரிஃபை வந்து இனிமேல், அதாவது ஏப்ரல் ரெண்டாம் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிற டேரிஃப் வந்து ஒரு ஃப்ளாட் ஸ்ட்ரக்சராக இருக்கும், வேறுபாடு இல்லாமல் ஒரு இருபது சதவீதம் across all products across all countries. So எல்லா நாடுகளுக்கும் எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுக்குமே அந்த இருபது சதவீதம் அப்படின்றத ஒரு பேச்சை நம்ம பார்த்தோம். இல்லை ஸ்டாகர்டாக வர இருக்கிறதுன்றது ஒரு பயமாக இருக்குது. ஸ்டாகர்டாக வருதுன்னா இந்தியாவுக்கு ஒரு டேரிஃப், சைனாக்கு ஒரு டேரிஃப், அர்ஜென்டினாவுக்கு ஒரு டேரிஃப், அப்படி இல்லாமல் அப்படி வர இருக்கும் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே சமயத்தில் அதிக வாய்ப்பு வந்து ஒரு ஃப்ளாட் டேரிஃப் ஸ்ட்ரக்சருக்கான எதிர்பார்ப்பு அப்படின்றதையும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு லேக் ஆஃப் கிளாரிட்டி தான். நம்ம வந்து கிளியர் கட்டாக ஒரு டிசிஷன் இன்னும் கூறவில்லை, நமக்கு தெரியாது என்ன நடக்கும்ன்றது நமக்கு புரியாது. ஸோ அதை அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் நமக்கு அது தெரியாது. அநேகமாக இன்னைக்கு இரவு சந்தையின் சந்தையெல்லாம் முடிந்த பிறகு யூஎஸ் மார்க்கெட் டைம்ல தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு வர இருக்கிறது. ஸோ இதோடைய பெரிய அளவு பிரதிபலிப்பு வந்து நாளைய தினம் சந்தைக்கு டெஃபினட்டாக இருக்கும். அண்ட் இது இந்த கவலை தான், இந்த அன்சர்டனிட்டி தான் சந்தைக்கு வந்து எப்பவுமே பிடிக்கிறது இல்லை. ஒரு தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு போரா இருந்தாலும் சரி, ஒரு டேரிஃபாக இருந்தாலும் சரி, ஒரு வர்த்தக போரா இருந்தாலும் சரி, அன்சர்டனிட்டி அந்த அந்த வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தைக்கு வந்து மிகவும் வெறுப்புள்ள ஒரு வார்த்தை வந்து அன்சர்டனிட்டி. அது எவ்வளோ தூரம் அதிகரிக்குதோ அவ்வளோ தூரம் சந்தைக்கு வாலட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இன்னும் இன்னும் மிக மேக்னிஃபைடாக நாம் பார்க்கின்ற ஒரு ஒரு சூழலை வந்து உருவாகிறது என்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ நீங்க பிளாட் டேரிஃப் சொன்னீங்க, அப்புறம் வந்து வெவ்வேறு ஒரு ஒரு நாடுகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி டேரிஃப் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த இரு இரு வகையான டேரிஃப்ஸ்ல வந்து என்ன வித்தியாசம், எது வந்துச்சுன்னா நம்ம சந்தைக்கு வந்து சாதகமா இருக்கும் பாதகமா இருக்கும்னு சொல்ல முடியுமா சார்?
ச- ச- சந்தைக்கு வந்து சாதகமா டேரிஃபே கிடையாது, அந்த மாதிரி ஒரு டேரிஃப் ஸ்ட்ரக்சரே கிடையாது. பட் ஹையர் லெவல், அதாவது ஒரு ப்ராபபிலிட்டியா எடுத்து பார்த்தோம்னா, ஏன்னா நம்மளுடைய ட்ரம்ப் வந்து ரொம்ப அன்பிரடிக்ட், அவரே வந்து ரொம்ப அன்பிரடிக்டபிள். அவர் என்ன பேசுறாருன்றது அவருக்கே அப்பப்போ மறந்துடும் நினைக்கிறேன், இல்லை அவர் ஏதோ ஒன்று சொல்லிடுவார். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தற்போதைய நிலைமைக்கு கிரேட்டர் ப்ராபபிலிட்டி, அதாவது அதிக வாய்ப்புகள் எந்த விதமான ஒரு டேரிஃப் ஸ்ட்ரக்சர்னா flat tariff structure. So flat tariff ஸ்ட்ரக்சர்னா அதுக்கு ஒரு எழுபது சதவீதம் வெயிட்டேஜ் நம்ம கொடுக்குறோம் ப்ராபபிலிட்டி. ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, பூவா தலையான்னு காயின்ல போடுற மாதிரி. இந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்து ரெண்டு விதமான ஆப்ஷன். ஒன்று வந்து ஃபிளாட் டேரிஃப். ஃபிளாட் டேரிஃப்னா பதினஞ்சு நாடுகள் கொண்ட அந்த டர்ட்டி ஃபிஃப்டீன் அப்படின்ற ஒரு ஒரு குரூப் ஆஃப் கண்ட்ரிஸ் வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காங்க. இந்த பதினைந்து நாடுகள்ல இந்தியா உட்பட்டிருக்கு. இந்த பதினைந்து நாடுகள் பதினஞ்சு நாடுகள் தான் யூஎஸ்க்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய ட்ரேட் டெபிசிட் நம்ம சொல்றோமே, அதாவது அதிகமாக வர்த்தகம் செய்து அவங்க நாட்டுக்கு, அதாவது யூஎஸ் நாட்டுக்கு அளவு பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் செய்து ஆனால் யூஎஸ்லேருந்து குறைவான குறைவாக இம்போர்ட் செய்கின்ற நாடுகள் இந்த பதினஞ்சு நாடுகள். இதுக்கு இவங்களுக்கு அகேன்ஸ்டா தான் அந்த ட்ரேட் டெபிசிட் ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு மேலே இருக்கக்கூடிய ட்ரேட் டெபிசிட் வந்து இருக்குது. ஸோ இது வந்து டர்ட்டி ஃபிஃப்டீன் அப்படின்னு அவர் ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த டர்ட்டி ஃபிஃப்டீனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டேரிஃப் இது தவிர்த்து மற்ற பல நாடுகள், அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, அது அர்ஜென்டினா இருக்கட்டும், பிரேசிலா இருக்கட்டும், யூரோப்பியன் யூனியனா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இந்த ஃபிஃப்டீன் போக மற்ற நாடுகளுக்கும், ஆப்பிரிக்கா எந்த ஊர் எந்த நாடாக இருந்தாலும் நம்ம ஃப்ளாட்டாக வந்து ஒரு ஒரு இருபது பர்சன்ட் டேரிஃப் எந்த விதமான இம்போர்ட்டாக இருந்தாலும், நீங்கள் அது அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் சரி, லெதராக இருந்தாலும் சரி, ஜெம் அண்ட் ஜுவல்லரியாக இருந்தாலும் சரி, ஃபுட்டாக இருந்தாலும் சரி, மிஷின் பார்ட்ஸாக இருந்தாலும் சரி, இருபது சதவீதம் ஃப்ளாட். இது வந்து செவன்ட்டி பர்சன்ட் ப்ராபபிலிட்டி. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இது வந்து சந்தைக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்பு தராது அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு அதாவது ரிலேட்டிவ் சந்தோஷத்தில் நம்ம வந்து வாழலாம். கார்த்திக்கும் பிரச்சனை, அவனும் ஃபெயில் ஆகிட்டான், நானும் ஃபெயில் ஆகிட்டேன், இப்போ ரெண்டு பேரும் ஃபெயில் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் வந்து சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நமக்குள்ள ஒரு ட்ரேட் பிளாக், நம்ம அந்த ட்ரேடை வந்து சரி கட்டுறதுக்கான அந்த ட்ரேட் இம்பேலன்ஸ், அந்த குறைவான ட்ரேட் இம்பேலன்ஸ் நமக்குள்ள சரி கட்டிக்கலாம். இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய நாடுகள் வந்து அவங்க அட்ஜஸ்ட் ஆகி போயிடுவாங்க, நானும் ஃபெயில் நீயும் ஃபெயில்ன்ற சந்தோஷத்துல பிரதிபலிப்பு கிடையாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட நாடுகளுக்கு, அந்த பதினஞ்சு நாடுகள் நான் நான் சொன்னேன் அந்த குரூப், அதுக்கு அகேன்ஸ்டா சப்போஸ் ஹையர் டேரிஃப் வந்ததுன்னு வைங்க, இந்த நாடுகள்ல இருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கு வந்து நான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், மற்ற நாடுகள் அதாவது எங்கிட்ட குறைவா ட்ரேட் பண்ணக்கூடிய நாடுகளுக்கு வந்து நான் வெறும் டென் பர்சன்ட் வைத்தோமானால் இது வந்து டிஃபரன்ஷியல் டேரிஃப் ஸ்ட்ரக்சர். இந்த டிஃபரன்ஷியல் டேரிஃப் ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு வந்து பெரிய அளவில் சந்தைக்கு வந்து ஒரு குட் நியூஸாக இருக்காது இருக்காது எப்படி இருந்தாலுமே டேரிஃப் நெகட்டிவ் தான். பட் தற்போதைய நிலைமைக்கு ப்ராபபிலிட்டி அவர் இஷ்யூ பண்ண போகிற அந்த அந்த டைரக்ஷன் வந்து பொதுவாக எல்லா நாடுகளுக்கும் எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுக்கும் ஒரு ஃப்ளாட் ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஃப்ளாட் ஸ்ட்ரக்சர் வந்தால் அதுதான் பெரிய அளவில் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்புக்கு அலைண்டா அந்த ஸ்ட்ரக்சர் வந்துச்சுன்னா சந்தைக்கு வந்து ஓகே, ஒரு ஒரு இறக்கத்தை சந்தித்து I think நான் சொல்ற அந்த லாஜிக் வந்து ஒர்க் அவுட் ஆகிடும். நீயும் ஃபெயில் நானும் ஃபெயில், அதனால பிரச்சனை கிடையாது, ரெண்டு பேரும் ஃபெயில் அப்படின்ற சந்தோஷத்துல வந்து ஓகே ஒரு இறக்கம் முடிஞ்சு சந்தை வந்து அடுத்த வேலை, அதுக்குள்ள அடுத்த டெவலப்மெண்ட், அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன, அரசாங்கத்தோட வியூ என்னன்ற பார்த்தா அது வந்து பில்ட் ஆகிட்டே போகும். டிஃபரன்ஷியல் டேரிஃப் வந்ததுன்னா சந்தைக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கும், எதிர்பார்க்காத ஒன்றாக இருக்கும். அதோடைய இம்பேக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் சிவியராக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
ஓகே சார், எனக்கு கேள்விகள் நிறைய இருக்கு, நேரம் குறைவா இருக்குங்கிறதால இந்த டேரிஃப் விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோல பேசுவோம் சார்.
ஓகே,
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோ சேல்ஸோட ரிப்போர்ட் வந்துச்சு சார். மார்ச் மாசத்துக்கான ரிப்போர்ட் வந்தது.
ஆமாம் வந்துச்சு, ஆமாம் வந்துச்சு வந்துச்சு.
ஆனா எல்லாரோட சேல்ஸும் வந்து கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் அதிகமாயிருந்தாலும் கூட நேத்து பாத்தீங்கன்னா ஆட்டோமொபைலோட நிறுவனங்களின் ஷேரோட விலைகள் பாத்தீங்கன்னா மாருதி, ஹூண்டாய், டாடா மோட்டார்ஸ், ஓலா எலக்ட்ரிக்கல், எம்என்எம் எல்லாரும் வந்து இறங்கி இருக்கு சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு எப்படி இருக்கும் சார்?
இல்லை, அந்த இது இது வந்து நேற்று சேல்ஸ் அவங்க கொடுக்குற சேல்ஸ் ரிப்போர்ட்டுக்கும் நேற்று சந்தையின் இறக்கத்துக்கும் வந்து ரிலேட் நம்ம பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு, ஏன்னா நேற்றைய தினம் இன்றைய தினமெல்லாம் ஒரு ஸ்பெஷல் டேஸ். இது வந்து நம்ம அந்த விதமான ஃபண்டமெண்டல் நியூஸின் அடிப்படையில் ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் கிடையாது. நேற்று இன்றைக்கு நாளைக்கு எல்லாமே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அதை விட பெரிய அளவுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, டேரிஃப் தான். ஸோ அந்த டேரிஃபோடைய கவலை தான் சந்தையில் பெரிய அளவில் ஒரு பாதிப்பை தருமா ஒழிய, இவங்க கொடுக்குற அந்த இப்போ தற்போதைய நிலைமைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆட்டோ செக்டருடைய பாசிட்டிவ் சேல்ஸ் ரிப்போர்ட் இந்த ஃபோர்த் குவார்டர் வந்து பெரிய அளவில் ஒரு அந்த செக்மெண்ட்டை வந்து ஒரு டிரைவ் ஆகாது அப்படின்னு.
சார் இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம், நம்ம பெரும்பாலும் கார் எல்லாம் வந்து அதிகமா ஏற்றுமதி பண்ணல, அதை பத்தி ஆட்டோமொபைல் செக்டர் கவலைப்பட தேவையில்லை, உதிரி பாகங்கள் தான் நம்ம ஏற்றுமதி பண்றோங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தோமே சார்.
ம் ம்
இப்போ இதனால கூட பாதிப்பு ஏற்படுமா?
இல்லை, நம்ம நம்ம ஆட்டோமொபைல்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய அளவில் எக்ஸ்போர்ட்டே பண்ண பண்றது கிடையாது யூஎஸ்க்கு.
அந்த பயம்?
ஸோ அதை பற்றி கவலையும் கிடையாது. ஸோ நம்ம நம்ம இங்கேருந்து அனுப்பக்கூடிய எந்த காருமே வந்து அங்கே பெரிய அளவில் நம்ம சேல் பண்ணுறது கிடையாது. அது ஒரு பெரிய காம்பனண்ட்டும் கிடையாது. அப்படி நம்ம அமைச்சா அது டெஃபினட்டாக கவலைப்பட வேண்டும். ஏன்னா நாளைய தினத்திலிருந்து flat twenty five percent structure வந்து இம்போர்ட்டட் ஆட்டோமொபைல்ஸுக்கு அகேன்ஸ்டாக வருகின்ற ஒரு நாள். அது எந்த நாட்டிலேருந்து நீ இம்போர்ட் பண்ணாலுமே நான் யூஎஸ் மேட் கார் அப்படின்ற இருந்தாலுமே இருந்தாலே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வருது. ஸோ டெஃபினட்டாக பாதிப்பு வந்து ரொம்ப சிவியர். அந்த செக்மெண்ட்டுக்கு, நம்மளுடைய ஆட்டோ செக்மெண்ட்டுக்கு இந்த பாதிப்பு வந்து வராது. ஏன்னா நம்ம பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஃபினிஷ்ட் வெஹிக்கிள்ஸ் யூஎஸ் வந்து ரொம்ப குறைவான ஒரு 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 நம்பர் தான் இருக்குது. ஸோ அதை பற்றி பெரிய அளவில் நம்ம கவலைப்பட தேவையில்லை. நேற்றைய தினத்தோடைய சரிவு அப்படின்றது டேரிஃபின் காரணி மட்டுமே, Selling pressure அந்த மார்க்கெட் மட்டுமே அப்படின்றது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவங்களுடைய numbers, fourth quarter sales numbers வந்து டொமஸ்டிக் சேல்ஸ் நம்பர்ஸ், அதாவது உள்நாட்டுக்குள் எவ்வளோ வாகனங்கள் விற்றுருக்காங்க, எவ்வளோ டூ வீலர் விற்றுருக்காங்க, அந்த நம்பர் தான் நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃபேவரபுளாக இருக்குது. பட் தற்போதைய நிலைமைக்கு அது வந்து முக்கியத்துவம் கிடையாது.
இப்போதைக்கு முக்கியம் அந்த டேரிஃப் தான். ஸோ அந்த டேரிஃபோடைய ஓவர் ஹேங் வந்து பெருசாக இருக்கும்போது பிரச்சனை வந்து அதுதான் கூடுதல் கூடுதல் முக்கியத்தை நம்ம கொடுக்குறோமே ஒழிய அந்த Selling pressure சந்தையில் அதனால் வரும்பொழுது டெஃபினட்டாக நல்ல செய்தி வந்தாலுமே டிஸ்கவுண்ட் ஆகி அது வந்து செல்லிங் ப்ரெஷருக்குள்ளே போயிடும். பட் இந்த இன்றைக்கு நாளைக்கு இந்த கவலை, இந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்லாம் முடிஞ்ச பிறகு அந்த டேட்டா வந்து பாசிட்டிவாக இந்த செக்டருக்கு அமைகின்ற வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. ஸோ அப்படி பார்க்க போனீங்கன்னா கார்த்திக், என்னோட வியூ என்னன்னா அவங்களோட சேல்ஸ் நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இன்க்ரீஸ் ஆகிற வண்ணமாக நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்த அந்த ஒரு காரணியின் அடிப்படையில் அவங்களுடைய நாலாவது காலாண்டு முடிவு முடிவுகள் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குமோ அந்த செக்டருக்கு அப்படின்றது எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கிறது. I think fundamentally அவங்களுடைய ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், தேர்ட் குவார்டரை விட கொஞ்சம் பெட்டர் ஆகலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எண்ணம் டெஃபினட்டாக இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே அந்த ரிசல்ட்ஸ் வருகின்ற காலகட்டத்தில் இந்த பெனிஃபிட் வந்து அந்த குறிப்பிட்ட செக்டர் ஆஃப் ஸ்டாக்ஸுக்கு வந்து பெனிஃபிட் வரும்.
அப்போ ஆட்டோமொபைல் செக்டர்ஸை இப்போ கவனிக்கலாமா சார் முதலீட்டாளர்கள்?
எல்லா செக்டரும் கவனிக்கலாம். தற்போதைய வந்திருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து அது மட்டும் தான் கார்த்திக். ஸோ இமீடியட்டாக கவனிக்கக்கூடிய செக்டர் கிடையாது. இன்றைக்கு நாளைக்கெல்லாம் எந்த செக்டருமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். Because overall selling pressure ஹையராக இருக்குது. இந்த அதான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் கார்த்திக், இன்றைய நாளைக்கு தினங்கள் முடியட்டும், டேரிஃப் ஸ்ட்ரக்சர் அந்த பிரச்சனை வந்து முற்றுமாக சரி அந்த கவலை அந்த எதிர்பார்ப்பு அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே தாண்டி விட்டால் டெஃபினட்டாக மற்ற பல நம்பர்ஸும் வர இருக்கிறது. அந்த நம்பரின் அடிப்படையில் டெஃபினட்டாக அந்தந்த செக்டர்ஸுக்கு வந்து பெட்டர் ரிசல்ட்ஸ் வர எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் போது டெஃபினட்டாக அந்த செக்டர்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்.
சார், வழக்கமாக டெய்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், எஃப் அண்ட் ஓல இருந்து நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடக்கூடிய அந்த பங்குகள் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் செக்டர்ஸ் என்னென்ன சார்?
ஆமாம், ஓகே, செக்டர்ஸை விட I think பங்குகள் தான் more important. So let's look at high delivery trades. I think அதுதான் ஃபர்ஸ்ட்டு பார்க்க வேண்டியது. முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ்னால் அது வந்து அதிகபட்ச டெலிவரி பையிங் வந்து நடந்திருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ். ஸோ இதில் வந்து முக்கியமாக நடந்திருக்கக்கூடியது நேற்றைய தினம் வந்து சயன்ஸ், அதே போல் Britannia, doctor Reddy, H D F C life, I C I C I bank, IndiGo முக்கியமாக அண்ட் சன்ஃபார்மா, இது எல்லாமே ஹை டெலிவரி நடந்திருக்கிறது. அதே போல் long build up and short build up நம்ம ரெகுலராக பார்க்குறோம். ஸோ இது வந்து F I I mean I'm sorry F and O டேட்டாலேருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன். இதில் வந்து ரொம்ப நாளாக long I mean sorry short பில்டப்பில் இருக்கக்கூடிய டாடா டெக்னாலஜி நேற்றைய தினம் லாங் பில்டப்பில் வந்திருக்கு. So long build up of stocks பார்க்க போனோம்னா I think Tata tech, Delhivery D E L H I V E R Y, அதே போல் ஐஆர்எஃப்சி, அதே போல் ஐஆர்இடிஏ ரொம்ப நாள் கழித்து லாங் பில்டப்பில் வருது, அதே போல் டாக்டர் ரெட்டிஸ், இது எல்லாமே வந்து லாங் பில்டப்ல வந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் short buildup of stocks from the F and O data நம்ம பார்க்க போனால் முக்கியமாக P N B housing, Hindustan Zinc, Voltas, Lupin pharmaceuticals, M and M financials, Dabur மற்றும் H C L Tech. So short buildup வந்து ஹெச்சிஎல் டெக் வருதுன்னா அது ஒரு indication fourth quarter I T results வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கவலைக்கிடமான ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷனால தான் இந்த மாதிரி டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் வந்து இப்போ ஹெச்சிஎல் டெக் வந்திருக்கு. பட் வர அது அது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாமோ அப்படின்றத காத்திருந்து பார்க்க வேண்டும். But of course H C L Tech I think முதல் முறையாக ரீசெண்ட் டைம்ல வந்து ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கிறதுன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். கார்த்திக்.
சூப்பர் சார், ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. Trump tariff வந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற எல்லாருக்கும் அச்சம் இருக்கு. பதட்டப்படாதீங்கன்னு நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. Thank you sir, நாளைக்கு சந்திப்போம்.
Thank you Karthik, bye.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.